யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் அரசடி வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரத்னராஜா சபாமணி அவர்கள் 7/4/2025 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாரத்னம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நவரத்ன ராஜா அவர்களின் அன்பு மனைவியும், ராஜ்குமார், டாக்டர் இந்திரநாத் ஆகியோரது அன்பு தாயாரும், சர்வானந்தன், காலம் சென்றவர்களான பங்கையற் செல்வி, சபாராணி, காந்தி சுரூபன் ஆகியோரது அன்பு சகோதரியும், தேவா, டாக்டர் கவிதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், தயானி, சச்சின், ஓவியா ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.